புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வருகை தந்திருக்கின்ற அச்சு ஊடகப் பிரிவினுடைய படக்குழுவினரோடு சேர்ந்த அனைவருக்கும் வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் இந்த கூட்டமைப்பு என்பது நீண்ட நெடிய பயணமாக வன்னியர் சமுதாய முன்னேற்றத்திற்காக கல்வியில், பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்பில் கிடைக்க வேண்டும் என்று நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை நிகழ்த்தி அதில் எல்லாத்தையும் வெற்றி கண்டிருக்கிறோம். முதலாவதாக நீங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்கின்ற காலத்திலே அவருடைய காலத்தில் அந்த ஆட்சியை எதிர்த்து இடஒதுக்கீடு எங்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி, ஏனென்றால் இருபது சதவீத ஒதுக்கீடு வழங்குகின்ற பொழுது அவர் நூத்தி எட்டு ஜாதிகளை சேர்த்து வழங்கினார். அப்பொழுது கூட அவர் ஒரு சொன்னார், நான் ஒரு கனி கொடுத்திருக்கிறேன், இந்த கனி புளித்தால் மாற்றி தருகிறேன் என்று சொன்னார். நூத்தி எட்டு ஜாதி இருக்கின்ற பொழுது எங்களுக்கு கொஞ்சம் கணிசமாக கிடைத்தது இடஒதுக்கீட்டிலே, வேலை வாய்ப்பிலே, கல்வியிலே. பிறகு எட்டு ஜாதிகள் அதிலே சேர்க்கப்பட்டு நூத்தி பதினாறு ஜாதிகளாக அதிகமாக்கப்பட்ட பொழுது எங்களுக்கு மூன்று சதவீத ஒதுக்கீடு கூட எங்களுக்கு கிடைக்கவில்லை. இதை காரணம் காட்டிதான் கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்கின்ற முதல் முதல்வராக இருக்கின்ற பொழுது வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கிலே உயர்நீதிமன்ற நீதிபதி எல் டி தர்மராவ் அவர்கள் இந்த இடஒதுக்கீட்டை ஏன் உங்களுக்கு வழங்க மாட்ட மறுக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் ஒரு பெட்டிஷனை போடுங்கள், இந்த ஆட்சியை நான் டிஸ்மிஸ் செய்கிறேன் என்று சொல்லி ஓபன் கோர்ட்ல நீதி அரசரே அவர்கள் வந்து கேட்டார்கள். அதுக்கப்புறம் ஒரு ஆட்சி முடிந்தது. அடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஜெயலலிதா தலைமையிலே நடந்த பொழுது அவங்க தான் முதன் முதல்ல அரசாணை பிறப்பித்து பேக்வேர்டு கமிஷனுக்கு அனுப்பி, பேக்வேர்டு கமிஷன் தான் மாற்றி அமைக்க முடியும் இடஒதுக்கீட்டை பொறுத்தவரையிலே. இந்த அரசியல் அமைப்பு சட்டப்பிரகாரம் இடஒதுக்கீட்டை மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரே அமைப்பு இந்த பேக்வேர்டு கமிஷன். இந்த பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை செய்தது. அது வந்து என்ன பண்ணாங்க, அந்த நூத்தி பதினாறு ஜாதியை மூன்றாக பிரித்து வன்னியர்கள் பார்ட் ஏ பார்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு. அதற்கடுத்து தொண்ணூத்தி மூன்று ஜாதிகள், அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சீர்மரபினர், கள்ளர், பிரமலை கள்ளர் உள்ளிட்ட நாடோடிகள் உள்ளிட்ட அந்த ஜாதிகளுடைய தொகுப்பாக அவர்கள் இருக்கின்ற தொண்ணூத்தி மூன்று ஜாதிக்கு ஏழு சதவீத ஒதுக்கீடு. எஞ்சிய இருபத்தி ரெண்டு சமுதாயத்தை சார்ந்த அம்பலக்காரர்களிலிருந்து இசைவியலாளர்கள் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு பேருக்கு அவர்கள் இரண்டரை சதவீதம் வழங்கினார்கள். இது அங்கேருந்து வந்தது. அப்ப என்ன கேட்டாங்கன்னா, கேட்கும் போது இது ஒரு கான்பிடென்சியல் ரிப்போர்ட், இதை நாங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கில்லை என்றெல்லாம் சொன்னார்கள். திரும்ப அப்பொழுது வந்து நீதியரசராக இருந்த கவுல் அவர்கள், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் தமிழ்நாடு, அவர் என்ன பண்ணாரு, இதை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பதினைந்து நாளிலே கொடுக்க வேண்டும் என்று ஃபைனல் ஆர்டர், இறுதியாணையை பிறப்பித்தார். இது எல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்த பொழுது அவர்கள் இந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து அவருக்கு உடல்நலக்குறைவு, அப்புறம் வந்து அவர் கோர்ட்டு பெயில் ஜெயில்னு இருந்த காரணத்தினால அப்ப நடக்காம போச்சு. அந்த ஆர்டர் அவர் தான் போட்டாரு. அதுக்கு அப்புறம் வந்து என்ன நடந்தது என்று சொன்னால், அந்த பேக்வேர்டு கமிஷன் கரெக்டாக பரிந்துரை செய்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை திரும்ப நீங்கள் வந்து செயல்படுத்த வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி நான் வழக்கு தொடுக்கிறேன். இந்த ஆட்சியை நீங்கள் டிஸ்மிஸ் செய்யுங்கள், எந்த ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு வந்து கிடைக்கவில்லை என்று சொன்ன பொழுதுதான் அன்றைக்கு அந்த இடஒதுக்கீட்டிற்காக அரசாணை பிறப்பித்து அங்கே சட்டமன்றத்திலே வைத்து ஒரு பைசா செலவில்லாத திட்டம் அது. இது ஏற்கனவே இருப்பதை பகிர்ந்தளிப்பதுதான். ஆனால் அவர்கள் வழங்கினார்கள். இது போராட்டம் செய்வதனாலே எந்த மாநிலத்திலும் இது நிலைக்காது. நிறைய பேர் சொல்றாங்க போராட்டம், பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை எது எடுத்தாலும் சரி, நீங்க ராஜஸ்தான்ல குஜாரின மக்கள் அதே மாதிரி அவங்களுக்கு பதினாலு சதவீத ஒதுக்கீடு கொடுத்தார்கள். போராட்டம் பண்ணதை எதிர்கொள்ள முடியாத அந்த மாநில அரசு பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை கேட்காமலே அவங்க கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு ஆந்திராவில பத்து சதவீத ஒதுக்கீடு முஸ்லிம்களுக்கு கொடுத்தார்கள், யார் பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை இல்லாமல். அதற்கு அடுத்து மராட்டாவிலே பதினாறு சதவீத ஒதுக்கீட்டை அவர்கள் வழங்கினார்கள். இதையெல்லாம் உச்ச நீதிமன்றம் சென்ற பொழுது அவர்கள் கேட்ட முதல் கேள்வி, பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை எங்கே? பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை இல்லாததுனால அத்தனையும் என்ன பண்ணாங்க, கொடுத்ததெல்லாம் நிறுத்திட்டாங்க. அது நடைபெறவே இல்லை, யாருக்கு ஒதுக்கீடு கொடுக்கப்படவே இல்லை. சோ இது எதற்கு நான் இங்கே சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை செய்தால்தான் செய்ய வேண்டும். இது நீதிமன்றத்தினுடைய ஆணை, நீதிமன்றம் சொன்னதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம். இது நிறைய பேர் என்னன்னா பணியில் கொடுத்துட்டாங்க. மற்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ராமதாஸ் ஏதோ போராட்டம் செய்ததால் இது வந்துவிட்டது என்று ஒரு போலியான தோற்ற பிம்பத்தை அவர்கள் தோற்ற தோற்ற பொலிவை உருவாக்கி மற்ற சகோதர சமுதாயத்திடம் ஒரு தவறான கண்ணோட்டத்தையும் தவறான ஒரு எண்ணத்தையும் அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். அதுக்கு நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முதல் தான் இப்போ வந்து அறிவிப்பு வருது, நான் கோர்ட்டுக்கு போய் போயிட்டேன், நோட்டீஸ் நீதிமன்றத்தின் வாயிலாக எல்லாருக்கும் அனுப்பி ஆகிவிட்டது. அனுப்பி ஆன உடனே அந்த ஆட்சி டிஸ்மிஸ் ஆயிடும். அதுக்குள்ளதான் வந்து எடுக்கிறாங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிப்ரவரி ரெண்டுல போட்ட கேஸ் இருபத்தி நாலு அந்த வருகின்ற பொழுது காலையிலேயே அது பண்ணியிருப்பாங்க. ஒன்பது காலையில பண்ணுகின்ற பொழுது அவர் தா பாண்டியன் அவர்கள் எம்எல்ஏ இருந்தார், எம்பியா இருந்தார், அவர் இறந்து விட்டார். அதனால அந்த சட்டமன்ற அவை கூட்டத்தை மூன்று மணிக்கு ஒத்தி வைக்கிறார்கள். வந்த உடனே முதல் அலுவலாக இதை எடுத்து பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை சொல்லுகிறார்கள். இது வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. எதுக்கு இதை நான் சுட்டி காட்டுகிறேன் என்று சொன்னால், ஒன்பது ஆண்டு காலம் இது நீதிமன்றம் சொல்லி பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை பண்ணி இந்த கிடப்பிலே போடப்பட்டது எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். ஆனால் எல்லா அரசியல்வாதிகளும் வன்னியர் மீது அரசியலை தான் காழ்ப்புணர்ச்சியை காட்டுகிறார்களே தவிர, இது நீதிமன்றம் சொன்னது. நீதிபடி நீதிபடி தான் நம்ம கேட்கிறோம். இப்ப இருக்கிறவங்க எல்லாரும் இருக்கிறாங்க, இந்த தமிழக அரசு எல்லாரும் ஆண்டவங்க இருக்கிறாங்க. Kaveri issue, Palar issue, Mullai Periyar issue எல்லாம் கோர்ட்டு தான் தீர்ப்பு கொடுத்தது. அதை வந்து நடைமுறைப்படுத்தவில்லை என்று கேட்கிறீர்கள். உங்களுக்கு எங்கே தார்மீக பொறுப்பு இருக்கிறது? அதுவும் நீதிமன்றம் சொன்னதை தானே நீங்கள் செய்திருக்க வேண்டும். அதை செய்யவில்லை. ஆனால் இன்றைக்கு அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இங்க இருந்து போகுது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனவன சுப்ரீம் கோர்ட் தெளிவாக என்ன சொல்லி இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் இந்த கணக்குகளை தாருங்கள். என்ன கணக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அறிவியல் பூர்வமாக நீங்க வந்து சயின்டிபிக் அரைவல் ஒரு கணக்கு கேட்டாங்க. அந்த சயின்டிபிக் அரைவல் கணக்கு என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அனுப்புறாங்க, ஐஐடி சென்னைக்கு அனுப்புறாங்க. இவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம், எவ்வளவு சதவீதம் கொடுக்கலாம் என்று உங்களுடைய பரிந்துரை கொடுங்கள் என்று கேட்கின்ற பொழுது இவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்க இந்த மாநிலத்தில் இருக்கிறோம், அதனால வந்து எங்களை தவிர்த்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து நாட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து வந்தாச்சு. இன்றைக்கு எல்லா தரவுகளும் தயாராக இருக்கிறது, கரெக்டா இருக்குது. நீங்க எப்ப வேணாலும் கொடுக்கலாம். நாங்க எங்களுக்கு அதிகமா வேண்டாம், எங்களுக்கு பலாக்கா வேண்டாம், இன்றைக்கு கிடைக்கின்ற கலாக்கா போதும். இது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று எல்லோரும் கேட்கிறார்கள், தப்பேதும் இல்லை. ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அவர்களுக்கு கொடுக்க முடியுமா என்ற சட்டம் இருக்கிறதா? சட்டம் இல்லை. இப்போது வந்து இதுல பீகார்ல பண்ணாங்க, எவ்வளவு பண்ணாங்க? அவங்க வந்து ஐநூறு கோடி செலவு செஞ்சாங்க, பதிமூணு கோடி மக்களை கணக்கு எடுத்தாங்க, எல்லாம் பண்ணிட்டு அது செல்லுபடியாகாதுன்னு சொல்லிட்டாங்க. அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சா போன உடனே பேக்வர்ட் கமிஷன் பரிந்துரை இல்லைன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப எல்லா மாநிலத்திலும் எடுக்கிறாங்க. இது என்னன்னா, இது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிட்டு அரசியல்ல. உடனே ஜாதி வாரி கணக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க.
நாங்க வேணாம்னு சொல்லல, ஆனா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த கலாக்காயை கொடுங்க. நீங்க வந்து எப்பயாவது வந்து சட்டம் திருத்தி கொடுக்கும்போது கொடுங்க. அதெல்லாம் உடனடியாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்ப எல்லாரும் என்ன தப்பா நினைக்கிறாங்க, பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இவங்களுக்கு ஒரு ஜாதிக்கு மட்டுமே கொடுத்துட்டா எப்படின்னு கேட்கிறாங்க. ஆனால் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் என்பது இந்த மக்கள் தொகை அடிப்படையாக வைத்துதான். நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் தான் கடைசியாக எடுக்கப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பு. எல்லாரும் என்ன பண்றாங்க, அது பழைய காலத்து, அந்த பழைய கால கணக்கை வைத்துத்தான், ப்ரொஜெக்டட் ஃபிகர்ஸ் வைத்துத்தான் அருந்ததியருக்கு கொடுத்திருக்கிறார்கள், இஸ்லாமியர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் மூன்று சதவீதம், அருந்ததியருக்கு மூணாவது. இப்ப வந்து சுப்ரீம் கோர்ட்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ வேற எதுவும் இல்லாத பொழுது அதுதானே உங்களுக்கு வந்து பழசு புதுசு என்ன, இதுதான் அவைலபிள், லேட்டஸ்ட் அதுதான், அதை வந்து ஏற்கனவே வாங்கிட்டாங்க. இதற்கிடையில் தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல பேக்வேர்டு கமிஷனுக்கு ஒரு மூன்று மாத அரசாணை பிறப்பித்தார்கள், நீங்க வந்து தயார் பண்ணி கொடுங்க. அடுத்தது ஆறு மாசம், அடுத்தது ஆறு மாசம், அடுத்தது ஒரு வருஷம். இப்ப ஜூன் பன்னெண்டுல இருந்து இன்னொரு வருஷம், இது வந்து அடுத்த வருஷம் தான் அவங்க கேட்கறதுக்கு இருக்கும். ஆனா இவர்கள் என்றைக்கு கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு முன்னாக இவர்கள் எவ்வளவு பேர் படித்திருக்கிறார்கள் கல்வி அறிவிலே, எம்பிசில வந்து கணக்கெடுத்தாங்க. சோப்ரா என்ற அடிஷனல் செக்ரட்டரி ஐஏஎஸ் அதிகாரி இதுக்காக நியமனம் பண்ணி ஐந்து ஆண்டுகள் தான் அரசிலிருந்து எடுத்து கொடுக்க சொன்னாங்க. ஆனா அவர்கள் பத்தாண்டுகள் எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். பத்தாண்டுகள் எடுத்து கொடுத்ததுல இவங்க என்ன சொல்றாங்க, வன்னியர்கள் இது இதுல வந்து இருபத்தி மூணு சதவீதம், அதுல பதினாறு சதவீதம், இதுல பதினோரு சதவீதம். இதெல்லாம் வந்து காதுல காகிதப்பூ சுத்திட்டு மறக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்குது. எங்களுக்கு தேவையில்லைங்க, இன்னொருத்தது எங்களுக்கு தேவையில்லை. நீதி எது சட்டப்படி எது நிற்கும், பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை தான், அதுதான் கேட்கிறோம். இந்த ஒரு ஜாதிக்கு இவ்வளவுன்னு சொல்றாங்க. இப்போ எஸ்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க, எழுபத்தாறு ஜாதி இருக்குது. அதுல மூன்று இது வந்து அருந்ததியருக்கு போயிடுது, மீதி பதினஞ்சு சதவீதம். அந்த எழுபத்தாறு ஜாதிகளுக்கு அவங்க மக்கள் தொகை ஏற்றார் போன்று எவ்வளவு கொடுக்குறாங்க, பதினைந்து. ஆனா அதே மாதிரி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் எவ்வளவு இருக்கிறாங்க, முப்பத்தி முப்பத்தாறு ஜாதிகள் இருக்கிறாங்க, முப்பத்தி ஏழு ஜாதி இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து முப்பத்தி ஏழு ஜாதி இவ்வளவு இருக்குதே, அவங்களுக்கு ஏன் ஒரு பர்சன்ட், அவங்க மக்கள் தொகை எவ்வளவுதான்? சோ இது எல்லாம் நடைமுறை நாடெங்கும் இருக்கிறது. இங்க வந்து பெரியார் மண் எல்லாம் நாங்க சொல்றோங்க, இங்க வந்து இதை செய்ய மறுக்கிறார்கள். ஏன் மனசு இல்லை என்பதுதான் இதற்கான வழக்குகள் என்பது ஒன்னு ரெண்டு வழக்கு இல்லை, தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக போட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சு கொடுத்திருக்கிறோம். இதை இந்த அரசு செய்ய வேண்டும். ஏன் காலம் தாமதப்படுத்துகிறது? ஒரே ஒரு கேள்வி, பேக்வர்ட் கமிஷன் அனுப்பணும்னு சொன்னா அனுப்பலாம், ஒரு பைசா செலவில்லாமல் இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம். ஆனால் சமூக நீதி என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், சமத்துவம் என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், சாமானியனுக்கான கட்சி என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராகவும் இன்றைக்கு முதலமைச்சராகவும் இருக்கிறவர் இதை பற்றி ஏன் வாய் திறக்க மறுக்கிறார்?
செய்யணும் முதல்ல சொன்னாரு, ஆனா செய்யவில்லை. இந்த வன்னியர் பெருங்குலத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கை அது, அதை அவர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இரண்டாவதாக பொது சொத்து நல வாரியம். நானும் நான் சி என் ராமமூர்த்தி ஆகிய நானும் வன்னியடிகளார் வாழப்பாடியார் கலைஞர் அவர்களை பார்த்து எங்க சமுதாயத்தில் இருந்த செல்வந்தர்கள் நிறைய சொத்துக்களை விட்டு சென்றிருக்கிறார்கள், இதையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தோம். அவர் ரெண்டா ஆணையம் பிறப்பித்தார் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. அதுக்கு அடுத்து வந்த ஆட்சி அதை கண்டுகொள்ளாதனால் காலாவதியாகிவிட்டது. அதுக்கப்புறம் திரும்ப வந்து வழக்கு போட்டு நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு இருநூத்தி நாற்பது அறக்கட்டளை தமிழகம் எங்கும் இருக்கிறது. அதனுடைய தோராய மதிப்பு இருநூறு லட்சம் கோடி. நீங்க எப்படி வேணாலும் பாருங்க, அவ்வளவு கோடிக்கு நிர்வாகம் பண்றதுக்கு ஐஏஎஸ் ஆபீசர் நியமனம் பண்ணிருக்கீங்க. ஒருத்தர் இருக்கிறாரு, அதுக்கு அடுத்து ஐந்து ஐஏஎஸ் ஆபீசர்கள் அந்த வாரியத்திலே பணி செய்கிறார்கள். ஆனா இவ்வளவு இருந்தும் ஒரு ஏழைக்கு கூட அவர்கள் கல்விக்கு உதவி செய்யவில்லை. அவர்கள் வந்து வேலை வாய்ப்புக்கு ஊக்குவிக்கின்ற செலவெல்லாம் செய்யல, எதுவும் செய்யல. ஒண்ணு ரெண்டு என்ன பண்றாங்கன்னா, ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஐஏஎஸ் ட்ரைனிங் கொடுக்குறேன், ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி நான் இவங்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் கொடுத்தேன்னு ஒரு சின்ன கணக்கு, யானை கணக்கு பூனை கணக்குன்னுவாங்க. இது மாதிரி இது ஒரு வாரிய கணக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலே அவர்கள் யாருக்கும் அதை செய்யவில்லை என்பது பெரிய வருத்தமான நிகழ்வு. எல்லாம் நிர்வாகம் சரியா இருக்கு, யாரை போடணும்? இந்த சமுதாயத்துக்கு உழைத்த சமுதாய தலைவர்களை கொண்டு போய் அதில் அமர்த்தினா அவங்க எல்லாரையும் பார்ப்பாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இருக்குதான் சொன்னா நடைபெறும். ஆனால் இது எதுவுமே அவர்கள் கண்டுகொள்வதில்லை. ஆகவே அந்த வாரியம் என்பது செயல்படாமல் இருக்கிறது, செயலற்ற வாரியமாக இருக்கிறது. நீங்க எல்லாத்துலையும் சிறப்பா செய்றீங்க, ஏன் இதை செய்ய மறுக்கிறீங்க? அதற்கடுத்து வந்து நல வாரியம். நல வாரியம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு இந்த இடஒதுக்கீடுல கலைஞர் மற்றும் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ரெண்டாவது பொது சொத்து வாரியத்திலும் கலைஞரும் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்களிப்பு இருக்கிறது. இன்றைய முதல்வராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு ஒரு சின்ன துரும்பை கூட தூக்கி போடாதவராக இருக்கிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நல வாரியம் என்பது நரிக்குறவருக்கு நலவாரியம் இருக்கிறது, சீர்மரபினருக்கு நலவாரியம் இருக்கிறது, கள்ளர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது. மாதிரி எழுபத்தாறு நலவாரியம் சமுதாயம் சார்ந்து இருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் பட்ஜெட்ல நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கி அவங்க அவங்களுக்கு செலவு செய்யறாங்க. பெனிஃபிஷியரிஸ் வந்து பாதிக்கப்பட்டவங்க சின்ன இதுல இருந்து பெரிய இது வரலும் செலவு பண்றாங்க. ஆனா இவ்வளவு பெரிய சமுதாயத்துக்கு ஒரு வாரியம் இல்லை என்று சொல்லி இதுவும் நான் வழக்கு போட்டேன். இந்த வழக்கு அப்பவே சொல்லிட்டாங்க. இந்த வாரியத்துல போடுகின்ற பொழுது நீதியரசர் அப்படியே சொல்லிட்டாங்க, இதை கவனிச்சு உடனே செய்யணும்னு. ஆனா அங்கிருந்து அன்றைக்கு இருந்த அருள்மொழி என்கின்ற ஐஏஎஸ் ஆபீசர் வித்தியாசம் தெரியவில்லை அவருக்கு. பொது சொத்து வாரியத்துக்கும் வித்தியாசம் தெரியவில்லை, நல வாரியத்துக்கும் வித்தியாசம் தெரியவில்லை. அவர் என்ன பண்ணிட்டாரு, இங்க போய் கான்டாக்ட் பண்ணுங்க, அஞ்சு அஞ்சு பேர் அங்க வேலை செய்யறாங்க, மவுண்ட் ரோட் அலுவலகத்திலிருந்து லைப்ரரி மேலன்னு சொன்னார். அது அல்ல. ஆனால் இது தனியாக உருவாக்க வேண்டும். நீங்க எதுவுமே செய்யல. இன்றைக்கின்ற முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை இந்த வன்னியர் பெருக்குளத்தின் சார்பாக, வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் வைக்கின்ற ஒரே வேண்டுகோள், இது ஒரே நாளில் நடத்தலாம். நீங்க வந்து நினைச்சீங்கன்னா பண்ணலாம். இது நீதிமன்றத்தை நாங்கள் அணுகினோம், இதுவும் கண்டெம்ட் அணுகியிருக்கிறோம். முதல்ல போட்டு கொடுக்க சொன்னாங்க, இப்ப கொடுக்க சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, அரசின் பரிசீலனையில் உள்ளது, அரசுடைய என்ன முடிவுக்கு இருக்குது, இந்த மாதிரி தான் சொல்ல. எந்த இது போட்டாலும் இப்படி வருகின்ற இதெல்லாம் கேட்டீங்கன்னா அரசு பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது, அரசு தான் இதை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா இருக்கிறாங்க. ஆனா இதையாவது அவங்க எல்லாரும் செஞ்சாங்க, கலைஞர் செஞ்சாங்க, ஜெயலலிதா அவர்கள் செஞ்சாங்க. ஆனா மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யவில்லை. ஆகவே இதை தயவு செய்து செய்ய வேண்டும் என்று நான் இந்த பத்திரிகையின் வாயிலாக கேட்கிறோம். நிறைய தடவை அவர் சந்திக்கும் போது இந்த இடஒதுக்கீடு மட்டும் தான் பேசுறோம், எங்களுக்கு வேற எதுவும் இல்லை, நாங்க என்ன அவர்கிட்ட போய் வேற என்ன கேட்க போறோம். சோ இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு வந்து இப்ப இறுதியாக நாங்க சொல்றோம், நிறைய பேர் இந்த பொது சொத்து வாரியத்தில் இடத்தை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டாங்க. அது வந்து ஆயிரங்காணி ஆளவந்தார் அறக்கட்டளையில முப்பது ஏக்கர் நிலம் ரியல் எஸ்டேட் மாதிரி விட்டவன அது போய் போராடி அதை தடுத்து நிறுத்தி அவங்க அரசாங்கமே கேன்சல் செய்து விட்டது. இப்போ வந்து அந்த மாதிரி நிலத்துல இருந்து தான் நீங்க எடுக்கிறீங்க. சூளேரி காடு அங்கிருந்து எவ்வளவு எடுக்கிறீங்க? பத்து கோடி லிட்டர் தண்ணி, பத்து கோடி லிட்டர் தண்ணியை ஐம்பத்தஞ்சு ஏக்கர்ல எடுக்கிறீங்க, எடுத்து எல்லா மக்களும் கொடுக்குறீங்க. நாங்க தப்பு சொல்லலை. ஆனா அதுக்கு வாடகை என்பது நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒண்ணுமே இல்லை. அதுல கூட ஆயிரங்காணி ஆள வந்தார் இடத்துல செய்யறன்னு கூட போடலை. சரி, அதுக்கு அடுத்தது இது பேரூர், அதே இதுல பேரூர்ல இருக்குது. அங்க வந்து எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா எண்பத்தஞ்சு ஏக்கர் எடுத்திருக்காங்க. அங்க எவ்வளவு செலவு செய்யறாங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு கோடி. அவ்வளவு கோடி செலவு பண்ணி பதினஞ்சு கோடி லிட்டர் தண்ணி எடுத்து எல்லாரும் கொடுக்குறீங்க. நாங்க தப்பா சொல்ல, பயன்படுத்திங்க. ஆனால் அது வந்து எங்க இருக்கணும்? அந்த பொது சொத்து வாரியத்தில் இருக்கணும். கோர்ட் அதை தான் சொல்லி இருக்குது. அதே மாதிரி இவங்க கொடுக்கலன்னா இப்ப ராமதாஸ் என்ன பண்ணாரு, இது என்ன சட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வன்னியர் பேர்ல ஆரம்பிக்கப்பட்ட அறக்கட்டளை, வன்னியர் சமுதாய முன்னோர்கள் எழுதி வச்சது. திருமண மண்டபங்கள், அப்புறம் கல்வி நிலையங்கள் எல்லாம் இது கீழே தான் வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ராமதாஸ் அவர்கள் வன்னியர் கல்வி அறக்கட்டளை, உலகெங்கும் இருக்கின்ற வன்னியர்கள் வந்து அவர்கிட்ட வந்து காசு வாங்கி வன்னியர் கல்வி அறக்கட்டளை கட்டி நிர்மாணம் பண்ணி அங்க எல்லாம் இருக்குது. சட்டக்கல்லூரி இருக்குது, பொறியியல் கல்லூரி இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது, ஒரு பெரிய பல்கலைக்கழகத்துக்கான எல்லா இதுவும் ஏற்பாடெல்லாம் பண்ணி இருக்குது. ஆனா அது வந்து என்ன பண்றாரு, பொது சொத்து வாரியத்தினர் லெட்டர் கொடுத்த உடனே அது வந்து அவர் பேர்ல மாத்திக்கிறார். இது எவ்வளவு பெரிய தவறு. ஆகவே இந்த வன்னியர் கூட்டமைப்பு இவங்க கொடுத்த மற்றவங்களாம் என்ன பண்றாங்க, லெட்டர் கொடுத்துட்டு முப்பத்தி மூணு அறக்கட்டளை தான் போர்டு வச்சிருக்காங்க. மீதி எல்லாமே எதுவும் பண்ணல, இவங்க கண்ட்ரோல்ல வரல. அது நேரடியா வர்றது பிடிலி செங்கல்வராயன் அறக்கட்டளை மட்டும்தான் எடுத்து அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்ப இதே நிலைமை நீடித்தால் வன்னியர் சமுதாய மக்களை திரட்டி கொண்டு இந்த வன்னியர் கூட்டமைப்பு ராமதாஸ் வச்சிருக்கிற வன்னியர் கல்வி அறக்கட்டளையை நாங்கள் மீட்டு அந்த வாரியத்திடம் ஒப்படைப்பதற்கான அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். கண்டிப்பா தமிழ்நாடு முழுக்க இதுதான் நிலைமை. இதை வந்து நாங்கள் செய்யறதுக்கு வந்து தயங்க மாட்டோம்.
சார், போராட்டங்கள்லாம் எப்படி சார்? சட்ட போராட்டமா இல்லை முற்றுகை முறையா?
இல்ல சார், நாங்க வந்து எங்களுடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து உயிரை ஆயுதமாக ஏந்தி போராடி செத்து போனதுக்கு அப்புறம் அறிவை ஆயுதமாக ஏந்தி தான் அருவாய் அறிவாயுத போராட்டம். அந்த அறிவாயுத போராட்டத்தை அறநிலை போராட்டம் ஒன்று இருக்குது. அறவழி போராடுவோம், எல்லாம் கூடி இது மாதிரி கொடுங்கன்னு கேட்போம். அதற்கடுத்து அனைத்து உரிமைகளையும் பெறுவதற்கான அந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம், தொடருவோம்.
இதுல ஏன் உங்க கூட மற்ற தலைவர்கள் வந்து சேர மாட்டாங்க? வன்னியர் சமுதாயத்தில் மற்ற தலைவர்கள் வந்து உங்களுக்கு ஒருங்கிணைக்க மாட்டாங்க.
இல்ல ஒருங்கிணைப்பு இல்லை, நான் தானே இது எல்லாம் முன்னெடுத்திருக்கேன். வேற யார் எந்த காலத்துல யார் பண்ணியிருக்காங்க? யாராவது ஒரு ஆளை சொல்லுங்க. இந்த நான் சொன்னதுல ஏதாவது முன்னெடுத்து யாராவது ஒருத்தர் வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க. சரி, நான் தப்பா சொல்லல, அவங்க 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 அவங்களுக்கு தெரிஞ்சது. இப்ப யாரை நீங்க சொல்லுங்களேன், ஒரு ஆளை சுட்டி காட்டுங்க யாருன்னு நான் சொல்றேன்.
ஐயாவும் சின்னையாவும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தோட பின்னணி என்ன?
எதுங்க எது எதுங்க சார்?
ஐயாவும் சின்னையாவும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
என்ன என்ன எனக்கு புரியும்.
அந்த போராட்டம்
ஏங்க ராமதாஸ் அன்புமணி தானே, அந்த பசங்களை பத்தி என்ன சார் சொல்றதுக்கு இருக்குது சார்?
சவுண்டா சொன்னா
நான் தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டே இருக்கிறேன் சார். அவ வந்து ராமதாஸ் ரவுடின்னு சொன்னேன், அன்புமணி கேடின்னு சொன்னேன், அதுக்கு லிஸ்ட் கொடுத்தேன், எல்லாத்தையும் கொடுத்தேன். என் மேல வழக்கு போட சொன்னேன், எவனும் வரலையா? மீதி பேர்லாம் போட்டுங்கிறீங்க. சொல்லுங்க, நான் சொல்ற தப்பு இல்லைங்களா? நான் ராமதாஸை கூட்டும் போய் இவன் தான் ராமதாஸ் அறிமுகப்படுத்துற மக்கள் கிட்ட, புரியுதுங்களா? அப்போ வந்து ராமதாஸ் வந்து எங்க நாங்க வந்து இந்த சமுதாயம் வாழ்ந்தால் போதும் ஒதுங்கி இருக்கிறோம். இப்போ நேரம் தேவை என்றால் நாங்கெல்லாம் வந்து ஃபீல்டுக்கு வருவோம். இப்போ வந்து கட்சி வச்சிருக்கிறாரு, அந்த கட்சி துவக்கி வச்ச தலைவன் யார்? நான் தானே துவக்கி வச்சேன். நீ என்னைக்கு வந்த? ஞாயிற்றுக்கிழமை வர்ற நாய் அவன் என்னைக்காவது வந்துட்டு போன ஆளு வந்து என்ன பண்ண, எல்லாரையும் ஏமாத்தி கரையான் புற்றெடுக்க கருணாக பாம்பு வந்த மாதிரி உள்ள வந்துட்டு எல்லாரையும் வேலை காமிக்கிறேன். என்கிட்ட பேச சொல்லுங்க, ஊர் உலகத்துல எல்லாம் பேசுறாருல்ல, பேச சொல்லுங்க, அன்புமணியை பேச சொல்லுங்க. எல்லாரும் கூட இருக்கவங்களா ராமதாஸ் கூடவே கூடவே இருந்து நாங்க தான்ப்பா பண்ணோம். இந்த மக்களுக்கு சொல்றேன். இப்ப கூட நாங்க வந்து அடுத்தது வந்து இதுல சேலத்துல வந்து கல போராளிகள், கல தியாகிகள் எங்களோட ஜெயில இருந்து வந்து போறவங்க எல்லாம் பண்றோம் சார். இப்போ வந்து அஞ்சு பேரை குண்டாஸ்ல போட்டாங்க.
முத முதல்ல கலைஞர் என்னதான் கூண்டாசுக்கு ட்ரை பண்ணாங்க. நான் வந்து நக்சலைட்டு ஒண்ணு தமிழ்நாட்டுல, அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளியே வந்தேன். அந்த போராட்டத்துல வந்து கலைஞர் வந்து சட்டமன்றத்திலே மன்னிப்பு கேட்டார். இன்றைக்கு குறிப்பேட்டில் இருக்குது, நான் தவறாக பேசிவிட்டேன். இந்த இளைஞர் பாருங்க இவ்வளவு படிச்சிருக்கிறார், தப்பு தப்பா. நான் அப்படி எப்ப எந்த காலத்திலும் பேசியது இல்லை, பேசாததை பேசியதாக சொல்றதுனால நீங்க மன்னிப்பு கேட்கணும். உயர் நீதிமன்றம் இல்ல உச்ச நீதிமன்றம் வரை செல்வேன் என்று சொன்ன பிறகு அதை வந்து ரெண்டு எம்எல்ஏக்கள் பேசுறாங்க. டி ராஜேந்தர், என்னப்பா நீங்க வந்து சொல்றீங்க சட்டமன்றத்துல, அவர் இல்லவே இல்லைன்னு சொல்றாருன்னு உடனே அவர் வந்து சட்டமன்றத்திலே நானி கோரி கூலி வாசிக்கிறார். என்ன சொல்றாரு? இவரை பற்றி நான் தவறான தகவல்களை அறிவித்து விட்டேன், இதுக்கு காரணமான காவல்துறையை சேர்ந்த சுருக்கெழுத்தாளர் உள்ளிட்ட பதிமூன்று பேரை காவல்துறை சார்ந்த பணியிட நீக்கம் செஞ்சுட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அஞ்சு பேரை குண்டாசுல போட்டாங்க. இந்த அஞ்சு பேர் குண்டாசுக்கு தான் நான் வேலூர்ல இருந்து நடைபயணம் வந்தேன். வேலூர்ல இருந்து நடைபயணம் நாற்பது கிலோமீட்டர் சார், ஒரு நாளைக்கு செருப்பே போட முடியாது, காலெல்லாம் வீங்கிடும். அது நடைபயணம். இருபத்தி மூணாயிரம் பேர் வந்தாங்க எங்க கூட. எங்களை வந்து அவலூர்பேட்டில் அடிச்சு இது பண்ணும்பொழுது என்ன நடந்தது என்று சொன்னால், அப்ப முகமது இக்பால் இவரோட ராஜீவ்காந்தி அசாசினேட் பண்ணும்பொழுது அவர் எஸ்பியா இருந்தவர் தான், வேலிகாத்தான் செடியில வந்திருந்தார். இந்து போன்ற மிகப்பெரிய பத்திரிகைகள் எங்களுக்கு தேடி வந்து கேட்டாங்க. எங்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு வழி இல்லை அந்த ராத்திரில. அப்ப என்ன பண்ணோம், அந்த ஊர் மக்களை பக்கத்து ஊர்லாம் கூட்டி, நாங்க ஏற்கனவே பசி பட்டினிமா இருக்கிறோம், எங்களை வந்து அடிச்சு துன்புறுத்திட்டாங்க. அது அப்ப வந்து நீங்க மாட்டுக்கு கூழ் காய்ச்சி கொடுப்பி வச்சிருப்பீங்க, உங்க மாட்டுக்கு வைக்கோல் வேற ஏதாவது போடுங்க, நீங்க தவிடு, எங்களுக்கு அந்த குடுங்க குளமா சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு அப்படிலாம் கஷ்டப்பட்டவர் தான். இவன் வந்து கேட்கறான், சைக்கிள்ல போறானா, என்ன சார் பஜனை இது, ஞாயிற்றுக்கிழமை வரல வேலை செய்வான் ரெண்டு ரூபாய். அப்பெல்லாம் ரெண்டு ரூபான்றது சார் ஒரு ஆள் கூலி, ஆண் கூலி வந்து ஒரு ரூபா, ஒரு இவங்க வந்து பெண் கூலி வந்து பத்தனா, ஒரு டீ வந்து ஆறு பைசா. அப்படி இருந்த காலத்துல நீ இவ்வளவு வாங்கி போய் ஏமாத்துற, நீ எதுக்கு ஏன் அப்புறம் இதை விட்ட, நீ வேற ஏதாவது சம்பாதிச்சது வழி இருக்கா சொல்லுங்க. நான் விவசாயம் பண்றேன், ஒன்னே கால் ஏக்கர்ல இத்தனை லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்கேன்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? அன்புமணி யாரு? அவர் வந்து எங்க வேலை செஞ்சாரு? அவர் வந்து ஒன்பதாம் கிளாஸ் ஃபெயிலு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கூட்டு வந்து இங்க சென்ட் ஆன்ஸ்ல படிக்க வச்சு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து மார்க்கை போட்டு, நான் பச்சையா சொல்றேன், எது வேணாலும் எடுத்து ரெக்கார்ட் பார்த்துக்கலாம். பண்ண உடனே அவன் வாத்தியார் தான் என் வாத்தியார், ஜார்ஜ் காலங்காடு. சரி, நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி படிச்சு வச்சு ஏதோ வந்து எங்க வேலைக்கு போறேன், திண்டிவனத்துல இருந்து எட்டு கிலோமீட்டர் நல்லாரம்ன்ற ஊரு. அங்க கிரஷர் இருக்கு இல்லைங்களா, ஜல்லி உடைக்கிற கம்பெனில இருந்து அடிபட்டு வரவங்க டிஞ்சர் போடுற வேலை, நானூறு ரூபாய் சம்பளம் சார். இவங்க தான் வந்து அப்படியே உழைச்சி பெருசா கொண்டு வந்துட்டாங்களா இந்தியாவிலே. உலக பணக்காரங்களாம் பின்னாடி அனுப்பி விட்டாங்க. மற்றவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல, சரி இவங்ககிட்ட இருக்கிற சொத்து அதை விட அதிகம் சார், யாரும் அதை சொல்ல மாட்டாங்க. நான் கூட சொன்னேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பதினேழாம் தேதி இதுல மயிலாடுதுறையில எங்களெல்லாம் வந்து ரொம்ப முற்றுகையிட்டு போடும்போது என் கிளாஸ்மேட் அங்க இருக்கிற அமெரிக்கால இந்த இதுல வேலை செய்யறான் பேங்க்ல, அவன் போன் பண்ணி சொல்றான், என்னடா நீ போய் இந்த சமுதாயம் ஜாதி இதை பண்ற, இன்னைக்கு ஏழாயிரம் கோடி வந்து போட்டிருக்கான்றான்.
ஒரே இதுல அன்புமணி பேர்ல இல்ல மறுக்க முடியுமா? நான் சொல்றதா ஆணித்தரமா எல்லாம் வச்சிருக்கேன் சார். ராமதாஸ் வந்து சர்டிபிகேட்டை மாற்றி படிச்சார், என்கிட்ட இருக்குது கேளுங்க. அவர் எல்லா தப்புகளையும், அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்களாம் விட்டுட்டு வந்த உடனே உலக நான் நிறைய சொல்லி.